நீ அழைக்கப்பட்ட அழைப்பு ஊழியத்திற்கு. உன்னை அழைச்சது அவரு. அவர் தான் மேனேஜரு, அவர் தான் டைரக்டர், அவர் தான் அட்மினிஸ்ட்ரேட்டர், அவர் தான் பிரசிடென்ட், அவர் தான் சேர்மன். உன்னை அவர் அழைச்சிருக்கிறாரு. நீ அவர்கிட்ட நீ சொன்னா.
ஜெபிப்போம். பிதாவே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக மீண்டும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இந்த வேத வசனங்களை தேவன் தாமே எங்களுக்கு ஆண்டவரே போதித்தருளும். இது எப்படி எங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும் என்பதை நீர் கற்றுத்தாரும். இதன் மூலமாக இந்த வாரம் முழுக்க ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியான பாக்கியத்தை எங்களுக்கு ஏற்படுத்தித்தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். உட்கார்வோம். 40வது வசனத்திலே நான் வாசிக்க கேட்ட லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 40வது வசனத்திலே மத்தியிலே இருக்கின்ற ஒரு வார்த்தை, நான் தனியே வேலை செய்யும்படி என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்கிறதை குறித்து உமக்கு கவலை இல்லையா? இதை இயேசு நாடத்தில் யார் சொல்றது? மார்த்தாள் சொல்லுகின்றார். யாரை குறித்து சொல்லுகின்றார்? மரியாளை குறித்து சொல்லுகின்றார். யார் அந்த மரியாள்? மார்த்தாளுடைய சகோதரி. இங்க அழகாக இயேசுவை பார்த்து அவர் சொல்லுகின்றார், ஆண்டவரே, நான் தனியே வேலை செய்யும்படி என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்கிறதை குறித்து உமக்கு கவலை இல்லையா? நான் தனியே வேலை செய்யும்படி என் சகோதரி என்னை விட்டு வந்தது உமக்கு கவலை இல்லையா? இன்றைக்கு வாழ்க்கையில நமக்கு இருக்கின்ற ஒரு பெரிய ஒரு சூழ்நிலை என்ன தெரியுமா? எனக்கென்று யாரும் இல்லை, நான் தனியா காணப்படுறேன், எனக்குன்னு சொல்லி யாருமே உதவி செய்ய இல்லை, எனக்கு சரியான நண்பர்கள் கிடைக்கவில்லை, என்னுடைய வாழ்க்கையே தனிமையிலே இருக்கின்றது, நான் என்ன செய்யறது என்கின்ற ஒரு பெரிய கேள்வியோடு கூட திரும்ப திரும்ப நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கின்ற ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவரே என்னை விட்டு விட்டீரா? ஆண்டவரே என் மேல உமக்கு கவலை இல்லையா? ஆண்டவரே எனக்கு ஒண்ணும் செய்ய மாட்டீரா? நானே எத்தனையோ காரியத்தை நான் சிந்தித்து பார்க்கிறேன், எத்தனையோ காரியத்தை உமக்காக நான் செய்கிறேன், ஆனால் நான் தனிமையிலே இருக்கிறேனே ஆண்டவரே என்கின்ற ஒரு ஏக்கம் நம்முடைய உள்ளத்திலே இருந்து கொண்டே இருக்கின்றது. நேற்று ஒரு குடும்பம் எங்க வீட்டிற்கு வந்தாங்க எங்களை பார்க்கறதுக்கு. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, எங்களுக்கு பயமா இருக்குது, எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க பேசுறது கூட பழகிறது கூட எங்களுக்கு பயமா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. காரணம் என்ன? இன்னைக்கு உலகத்துல யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் தெரியாத நிலையிலே ஏதாவது ஒண்ணு நம்ம பேசிட்டோம்னா நமக்கு பிரச்சனை ஆயிடக்கூடாதே என்கின்ற ஒரு பயம், ஒரு கலக்கம் நமக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கின்றது. ஆகவே இந்த நிலைமை நம்மை என்ன செய்கின்றது என்றால் நம்மை தனிமைப்படுத்துகின்றது. எனக்கு யாரும் இல்லை, எனக்கு யாரும் இல்லை, எனக்கு துணையா இருக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை. சில நேரங்களில சிலர் நினைப்பார்கள், ஆண்டவர் இந்த உலகத்துல மனுஷனையும் மனுஷியும் உருவாக்கின பிற்பாடு, முதல்ல மனுஷனை உருவாக்கின பிற்பாடு ஆண்டவர் என்ன செய்யறாரு? ஏற்ற துணையை உனக்கு உருவாக்குவேன் அப்படின்ற. ஏற்ற துணை. அப்போ ஒரு கணவனும் மனைவி யாரு? கணவனுக்கு ஏற்ற துணை யாரு? மனைவி. மனைவிக்கு ஏற்ற துணை யாரு? கணவன். ஆனா சில நேரங்களிலே நாம் என்ன நினைக்கின்றோம்? ஐயோ என் கணவன் சரியில்லை, ஐயோ என் மனைவி சரியில்லை, ஐயோ நான் பிள்ளைகளை பெற்றெடுத்தேன், அந்த பிள்ளைகளால் எனக்கு துணையா இருக்குன்னு பார்த்தா அந்த பிள்ளைகளை எனக்கு துணை இல்லை, அந்த பிள்ளைகள் நான் சொல்வதை கேட்பதற்கு அவர்கள் தகுதியா இல்லை, அல்லது அவர்கள் அனுசரணை படுத்தி போவதற்கு அவர்கள் ஏற்றவர்களாக இல்லை, அவர்கள் சொல்வதையும் கேட்பதற்கு நான் ஆயத்தமாய் இல்லை. ஆக தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை. அததான் இங்க அருமையான மார்த்தாள் அழகா ஒரு 40ஆம் வசனத்தை நாம் பார்க்கின்றோம். மார்த்தாளோ பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தம் அடைந்து அவரிடத்தில் வந்து, பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தம் அடைந்து. இன்னைக்கு அநேக காரியங்கள் நம்ம செய்யறோம், செய்து கொண்டே இருக்கின்றோம். ஆனா எதுலயும் அதுல என்ன வரல, பலன் கிடைக்கல. இவ்வளவு நம்ம செய்த கூட இந்த பிள்ளைகளுக்கு என்ன இல்லை, நன்றி இல்லையே. இந்த பிள்ளைகளுக்கு நன்றி இருந்தான்னா இல்லாம போனான. ஒரு தாயின் தகப்பனும் செய்ய வேண்டிய வேலையை தான் நீ செய்திருக்கிற, அதுல நீ நன்றி எதிர்பார்க்கவே கூடாது. அது உன்னுடைய கடமை. ஒருவேளை இந்த ஆலயத்துக்குள்ள நான் வரேன், யாருமே வரல இந்த ஆலயத்துக்கு, ஆனா நான் வந்து அதனால என்ன பண்ணக்கூடாது, யாருமே வரலையே அதனால ஆராதனை நடத்த வேண்டாம்னு சொல்லிட்டு மூடிட்டு கதவை மூடிட்டு நான் போகக்கூடாது. என்னுடைய கடமை என்ன? நான் காலையில 9 மணிக்கு ஆராதனை ஆரம்பிக்கணும், 10:30 மணிக்கு நான் முடிக்கணும். அது என்னுடைய கடமை, என் மேல் விழுந்த கடமை. யார் வந்தாலும் வராம போனாலும் செய்ய வேண்டிய கடமை. இதுல நான் வருத்தப்படவே கூடாது, வருத்தம் அடையவே கூடாது. ஐயோ அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, நான் அப்படி பண்ணேன், நான் இப்படி பண்ணேன், கொஞ்சம் கூட நன்றியே இல்லையே இவங்களுக்கு. இதெல்லாம் நீ வருத்தம் அடைவது மிக மிக தவறான காரியம். நான் இல்லைன்னா எங்க அப்பா அம்மா வாழ்ந்துருவாங்களா? சில பிள்ளைகள் கேள்வி கேட்பதை நான் பார்த்திருக்கிறேன். நான் இல்லைன்னா நீங்க வாழ்ந்துருவீங்களா? நான் இல்லைன்னா உங்களுக்கு யார் இதெல்லாம் சொல்லி கொடுப்பா? நீங்க இன்னும் அந்த காலத்து அப்பா அம்மா மாதிரியே இருக்கிறீங்க, அந்த காலத்து ஆளுங்க மாதிரியே இருக்கிறீங்க. நான் வந்து தானே இப்போ கம்ப்யூட்டர்ல எவ்வளவு வேலை செய்கிறேன், போன்ல எவ்வளவு வேலை செய்து கொடுக்கிறேன், நான் தானே உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்கிறேன் என்கின்ற சில காரியங்களை இந்த பிள்ளைகள் சொல்லும் பொழுது நீ வருத்தம் அடையவே கூடாது. இங்கதான் நாம் பார்க்கின்றோம், மார்த்தாளோ பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தம் அடைந்து.
பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தம் அடைந்து. இந்த உலகத்தில் நாம் வாழ்ற வரைக்கும் நாம் என்னதான் செய்தாகணும்? பற்பல வேலைகளை செய்தேதான் ஆக வேண்டும், செய்துதான் ஆக வேண்டும். அமெரிக்க தேசம், கனடா தேசம், இந்த லண்டன், அதாவது மேற்கத்திசை நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ். இங்க உள்ள நாடுகள்ல ரிட்டையர்மெண்டே கிடையாது. உனக்கு எவ்வளவு நாள் பலன் இருக்குதோ அது வரைக்கும் நீ வேலை செய்துகிட்டே இருக்கலாம், பிரச்சனையே கிடையாது. நீ எந்த வேலை வேணா செய்யலாம், எந்த வேலை செய்தாலும் உனக்கு கொடுக்க அவங்க ஆயத்தமா இருப்பாங்க. ஆனா நீ வேலை நான் சிறப்பா செய்யணும், அதுதான் முக்கியம். நீ சிறப்பா வேலை செய்தா உனக்கு வேலை இருந்துகிட்டே இருக்கும், செய்யறதுக்கு நீ சம்பாதிச்சுட்டே இருக்கலாம். ஆனா இந்திய தேசத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஆசியா கண்டத்தில் உள்ள நாடுகளை பொறுத்த வரைக்கும், ஒரு கட்டம் வந்த உடனே அரசாங்கமே அல்லது அந்த ஒரு கம்பெனி என்ன பண்ணுது, இதுக்கு வேலை இவங்களால வேலை செய்ய முடியாது, அவங்களுக்கு என்ன பண்ணிடலாம், ரிட்டையர்மெண்ட் கொடுத்துடலாம்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அடுத்து என்ன பண்றாங்க, ரிட்டையர்மெண்ட்டுக்காக என்ன பண்றாங்க, அவங்களுக்கு பென்ஷன் சொல்லி கொடுக்குறாங்க. வீட்டுல உட்கார வச்சு என்ன பண்றாங்க, சம்பளம் கொடுக்குறாங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், அவங்கள வேலை வாங்கி சம்பளம் கொடுத்துட்டே போயிட்டே இருக்கலாம், தப்பே கிடையாது. இருக்கிற வரைக்கும், பலன் இருக்கிற வரைக்கும் வேலை செய்யலாம். முடியலையா அப்ப நீ பென்ஷனை வாங்கிக்கோ, போய் உட்கார்ந்துக்கோ, அது நல்லது. இதுல என்ன பிரச்சனைனா, வருத்தம் அடைகின்றார். நான் தான் பற்பல வேலைகளை செய்கிறேனே அப்படின்னு வருத்தம் அடைந்தார். ஐயா, நீ வேலை செய்ய நீ அழைக்கப்பட்டவன். ஆண்டவர் இந்த மனுஷனை மனுஷ உருவாக்கணும்னா எப்படி ஆசீர்வதிக்கிறார்னா, இந்த உலகத்தை பண்படுத்தவும் அதை மேம்படுத்தவும் உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கார். உன் கையில தான் இருக்குது. உன்னுடைய சூழ்நிலை நல்லா இருக்குன்னா உன் கையில தான் இருக்குது. நீ சமாதானமா வாழணும் உன் கையில தான் இருக்குது. நீ சந்தோஷமா வாழணும் உன் கையில தான் இருக்குது. நீ இதை எப்படி வச்சுக்க போற உன் சூழ்நிலையை அதை பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. அதை விட்டு விட்டு அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அப்படி இல்லை, இது சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே வருத்தம் அடைந்து கொண்டே இருந்தால் அதுல எந்த விதமான பிரயோஜனமும் நன்மையும் நமக்கு நடைபெற போவதே கிடையாது. அது நம்மை நாமே என்ன பண்றது தெரியுமா? சொல்லுவாங்கல்ல, பழைய தானே தான் வெட்டின குழியில தானே விழுந்தான்ற கதை தான். நீயா வெட்டிக்கிற குழிய, ஐயோ அது சரியில்லை, ஐயோ இது சரியில்லை, ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, நீயா சொல்லி என்ன பண்ற, நீ அதுக்குள்ள விழுந்துடுற. விழுந்துட்டு அப்புறம் ஐயோ தலைவலிக்குது, ஐயோ நீ பிபி ஏறிடுச்சு, ஐயோ எனக்கு சுகர் வந்துடுச்சு. ஒன்னும் இல்லை, இது நீ உன்னால ஆன காரியம் தான் இது. உன்னால எது நல்லா செய்ய முடியுமோ அது தேவனுடைய பலத்தோடு கூட நன்றாக செய். இல்லைங்க எனக்கு வயசாயிடுச்சுங்க, இதெல்லாம் பண்ணலாமா? பண்ணு, வயசானா என்ன இப்போ?
வயசானா என்ன இப்போ? உன்னால முடிந்த காரியத்தை நீ செய். கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உனக்கு பலத்தை அவர் கொடுப்பார், உன்னை கைவிடவே மாட்டார். ஆகவேதான் இங்க நாங்க பார்க்கின்றோம், மார்த்தாளோ பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தம் அடைந்து அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, நான் தனியே வேலை செய்யும்படி என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்கிறதை குறித்து உமக்கு கவலை இல்லையா? மரியாள் என்ன பண்ணிட்டா? இயேசுவை தேடி ஓடி வந்துட்டா. நான் சொன்னேன் இல்லையா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். அதை தான் மரியாள் பண்ணா. அவன் என்ன பண்ணா? ஆண்டவரை தேடி, ஆண்டவர் வந்திருக்கிறாருன்னா ஆண்டவரை தேடி வந்துட்டான் மரியாள். ஆனா மார்த்தா என்ன பண்றா? எனக்கு பற்பல வேலைகள் இருக்கிற வேலைகளை செய்துக்கிட்டே அதுக்கு பிற்பாடு வருத்தம் அடைந்து வந்து, ஆண்டவரே நான் இவ்வளவு வேலை செய்யறேன், அவன் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டா அப்படின்னு குற்றம் சொல்வது என்பது அது சரியான பங்கு இல்லை. அவர் செய்தது நல்ல காரியம். என்ன செய்தா? நான் ஆண்டவரை தேடி வந்துட்டேன், ஆண்டவரோடு கூட இருந்தா எனக்கு எந்த குறையும் இருக்காது. ஆனா நீ என்ன நினைக்கிற? நான் வேலை செய்தால் எனக்கு எந்த குறையும் இருக்காது. வேலை செய்யணும் தான், ஆனா முதலாவது எங்க இருக்கணும்? நீ ஆண்டவருடைய பாதத்துல இருக்கணும். அதான் முக்கியம். காலைல எழுந்த உடனே ஆண்டவருடைய பாதத்துல பொத்துன்னு விழுந்துரு. முதல்ல எழுந்த உடனே, காலையில எழுந்த உடனே ஆண்டவருடைய பாதத்துல விழுந்துரு. ஆண்டவரே, நீர்தான் எனக்கு எல்லாம், இந்த நாளை நீர்தான் எனக்கு ஆசீர்வாதமாக்கி தர முடியும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வாரத்தின் முதல் நாள் முதலாவது ஆண்டவருடைய பாதத்துல வந்து விழு. நீ ஆலயத்துல வந்து விழு. ஆண்டவர் அந்த வாரம் முழுக்க உனக்கு ஆசீர்வாதமான காரியத்தை உனக்கு அவர் செய்வார். ஒரு நாள் ஆண்டவர் கைவிடவே மாட்டார். இதை தான் புரிந்து கொண்டாள் மரியாள். ஆனால் புரியாதவள் யாரு? மார்த்தா. அவன பற்பல வேலை செய்யற ஆண்டவரே வருத்தம் அடைந்தார். வருத்தம் தான் நீ அடையிற. ஏன்னா உன்னுடைய சுய புத்தியில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதனால ஆண்டவர் சொல்றாரு, உன் சுய புத்தியில் நீ சாராமல் தேவன் மேல் பற்றுதலாய் இருக்கும் பொழுது, தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாம் வாய்க்கும். உன் சுய புத்தியின் மேல் நீ சாராமல். அப்படி செய்துட்டா பணத்தை சம்பாதிச்சலாம், இப்படி செய்துட்டா அந்த வேலைக்கு போனா இந்த வேலைக்கு போனா இதை படிச்சுட்டா எதிர்காலத்துல பெரிய ஆபீசர் ஆவேன். படித்த முட்டாள்களும் இருக்கிறாங்க இந்த உலகத்துல. ஒண்ணுமே படிக்காம இருப்பான். அவன் பார்த்தா பெரிய பணக்காரனா இருப்பான், பெரிய வியாபாரியா இருப்பான், பெரிய கம்பெனி எல்லாம் நடத்துவான். ஆனா படிச்ச பையன் தான் என்னமோ அப்படி பண்ணிடு இப்படி பண்ணி எல்லாத்தையும் செய்வான். கடைசியில ஒண்ணு இல்லாம ரோட்ல வந்து நிற்பான்.
நானும் அம்மாவும் ஆலயத்துக்கு வரும்போது ஒருத்தரை பற்றி அதான் பேசிக்கிட்டே வந்தோம். கனடால இருக்கிற எங்க அண்ணன் அந்த ஆளை பற்றி கேட்டார். என்ன, அவர் பெரிய வியாபாரி, அவர் மதுரையில எல்லா ஊழியக்காரரும் பயங்கரமா உதவி செய்வார். அதே ஊழியக்காரன் எப்படி தெரியுமா கூப்பிடுவாரு? டேய் வாடா போடா அப்படின்னு கூப்பிடுவாரு ஊழியக்காரன். ஆனா இன்னைக்கு அவருடைய நிலைமை ஒண்ணுமே இல்லாத நிலைமையில் உட்கார்ந்து இருக்கிறார். காரணம் என்னன்னா, நீ ஆண்டவர் கொடுக்க வேண்டிய கனத்தை நீ கொடுக்கல. சம்பாதிச்சதான், நீ சம்பாதிச்ச நல்லா, நீ ஊழியத்தை கொடுத்த, ஆனா ஆண்டவர் கொடுக்க வேண்டிய கனத்தை நீ கொடுக்கல. ஆண்டவர் கூடிய கனம் என்ன? உன்னை போல பிறனை நேசி, உன்னை போல நீ பிறனை நேசி. உன்னை நீ எப்படி அன்பா நீ நேசிக்கிறாயோ, ஆங்கிலத்தில் ஒரு பழமொழியில் சொல்லுவாங்க, give respect and take respect. நீ ஒருத்தரை எப்படி கனம் பண்ணுகின்ற அப்படிதான் உன்னை இன்னொருத்தர் கனம் பண்ணுவான். அந்த நினைவுல நீ வாழ வேண்டும். அது எப்ப கிடைக்கும்னா, நீ ஆண்டவரை தேடும் போது மட்டும்தான். நீ ஆண்டவரை தேடாத பட்சத்துல இந்த கனமான ஒரு காரியம் உனக்கு கிடைக்கவே கிடைக்காது. நீ ஆண்டவரை தேடு, எல்லா நிலைகளும் ஆண்டவரை தேடு, ஆண்டவர் உனக்கு எல்லாவற்றையும் தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் இதை நான் சொல்றேன்னா, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்கின்ற காரியம் என்ன? ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நம்ம கொடுத்துடணும். அதை விட்டு பற்பல வேலைகளை நான் செய்து நீ என்ன பண்ணுவ? கடைசியில வருத்தம் அடைந்து, அதான் போட்டிருக்கு, கடைசியில வருத்தம் அடைகிற. என்ன வருத்தம் அடைகிற? ஐயோ எனக்கு உதவி செய்ய யாரும் இல்ல, இவ்வளவு வேலை செய்த கடைசியில உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. அடுத்தது அங்க என்ன சொல்றாரு பாருங்க. அப்ப அவ கேட்கலாம், என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்கிறதை குறித்து உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி செய்யும்படி அவளுக்கு சொல்லும் என்றான். எனக்கு உதவி செய்யும்படி அவளுக்கு சொல்லும். இன்னைக்கு நம்ம கூட அநேகர் அப்படித்தான் ஜெபம் பண்றோம். ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய அவங்கள்ட்ட சொல்லி கொடுங்க ஆண்டவரே, அவங்கள்ட்ட நீங்க பேசுங்க ஆண்டவரே, அவங்க எனக்கு உதவி செய்யட்டும். உனக்கு உதவி செய்யறதுக்கு இன்னொருத்தர் வரணுமா? உனக்கு இருக்கிற பலத்தோட நீ போ. ஆண்டவர் உனக்கு துணையா இருக்கும் போது, நீ ஆண்டவருடைய பலத்துல போகும்போது நீ எல்லாவற்றையும் செய்ய முடியும். உன்னால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் செய்யலாம். நீ இதுக்கா இன்னொரு பலத்தை, இன்னொருத்தருடைய பலத்தை நீ நாடணும்னு அவசியமே கிடையாது. இங்க அவன் என்ன சொல்றா? ஆண்டவரே அவள்கிட்ட சொல்லுங்க ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும்படி அவள்கிட்ட சொல்லுங்க ஆண்டவரே.
நிறைய ஊழியக்காரங்களை பார்த்திருக்கிறேன். அவங்க பிரசங்கத்துல சொல்லுவாங்க, நாங்க அந்த ஊழியம் செய்யறோம், இந்த ஊழியம் செய்யறோம், அப்படி செய்யறோம், இப்படி செய்யறோம், எங்களுக்கு தயவு செய்து நீங்க உதவி செய்யுங்க. அப்ப இந்த ஊழியக்காரன் யாரை நம்பிட்டான்? யாரை நம்பிட்டான்? மனுஷர்களை நம்பிட்டான். நீ யார்கிட்ட கேட்கணும்? நீ அழைக்கப்பட்டது அழைப்பு ஊழியத்திற்கு. உன்னை அழைச்சது அவரு. அவர் தான் மேனேஜரு, அவர் தான் டைரக்டர், அவர் தான் அட்மினிஸ்ட்ரேட்டர், அவர் தான் பிரசிடென்ட், அவர் தான் சேர்மன். உன்னை அவர் அழைச்சிருக்கிறாரு. நீ அவர்கிட்ட நீ சொன்னா உனக்கு எல்லாம் குறை இல்லாம பிஎஃப், ப்ராவிடென்ட் ஃபண்டு, உனக்கு வந்து பென்ஷன் எல்லாத்தையும் சேர்த்து உனக்கு கொடுப்பாரு, சம்பளம் எல்லாம் சேர்த்து உனக்கு கொடுப்பாரு, குறையே கிடையாது. அதை விட்டுட்டு மனுஷங்கிட்ட போயிட்டு நீ உதவி செய்யுங்க எனக்கு அப்படின்னு நீ கேட்டனா உன்ன மாதிரி ஒரு முட்டாள் உலகத்திலே கிடையாது. இதால்தான் அவன் செய்தான். நீ இயேசுவிடத்தில் போய் அவன் என்ன சொல்றா? அவளை எனக்கு உதவி செய்ய சொல்லுங்க, அவளை எனக்கு உதவி செய்ய சொல்லுங்க. இந்த காலை நேரத்துல நம்ம ஆண்டவரை தேடி வந்திருக்கிறோம். மற்றவருடைய கரங்களை நாம் நாட வேண்டாம். மற்றவர்களும் உதவி செய்யணும்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார். மரியாள் வந்து நல்ல நல்ல காரியம் தான் செய்யறான். என்ன அவ வந்து ஆண்டவர் பக்கத்துல உட்கார்ந்துட்டான். ஆனா மார்த்தா என்ன சொல்றான்? என்ன ஆண்டவரே, அவள்கிட்ட சொல்லுங்க ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய முடியாது சொல்லுங்க ஆண்டவரே. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க. இயேசு அவளுக்கு பிரயுத்தரமாக, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய் அப்படின்றார். நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். மார்த்தாள் அநேக காரியத்தை குறித்து கவலைப்பட்டாளா? அவ என்ன சொன்னா? ஆண்டவரே, நான் எல்லா வேலையும் செய்ய வேண்டியதா இருக்குது, அவளை எனக்கு உதவி செய்ய சொல்லுங்கன்னா சொன்னான். ஒரு காரியம் தான் அவன் சொன்னான். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றார் சொல்லிட்டு தேவையானது ஒன்று, மரியாள் தன்னை விடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். என்ன போட்டிருக்கு? மரியாள் தன்னை விடுபடாத நல்ல பங்கை தன்னை விட்டார்.
தன்னை விட்டு எடுபடாத, தன்னை விட்டு எடுபடாத.
தன்னை விட்டு எடுபடாத, தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். என்ன நல்ல பங்கு? இயேசு இடத்துல போய் உட்கார்றது, அவ்வளவுதான். நீ ஆண்டவரை தேடி வந்து உட்கார்ந்திருந்த ஆலயத்துல அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார், அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார், சர்வ வல்லவர் சர்வ வல்லவர் உனக்கு சமாதானம் தருகிறார், எனக்கு சமாதானம் தருகிறார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். அப்படியே முழங்கால் படியிடுவோம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். இந்த காலை நேரத்தில் ஒருவேளை நான் தனிமையாக இருக்கின்றனே என்று சொல்லி நீங்கள் கவலைப்படாதபடிக்கு, உங்களோடு கூட இருக்கின்றவர் பெரியவர், உங்களோடு கூட இருக்கிறவர் பெரியவர். நான் தனியா இருக்கிறேன்னு சொல்லி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எத்தனையோ காரியங்கள் உன்னை சுத்தி நெருக்கி கொண்டிருக்கலாம். நீ எதை குறித்தும் வருத்தம் அடையாதபடிக்கு ஆண்டவருடைய பாதத்திலே உட்காரும் பொழுது தேவையானது ஒன்று மட்டும்தான் உன் வாழ்க்கையில. அந்த தேவையானது ஒன்று என்னவென்றால் நீ ஆண்டவரை தேடுவது மட்டும்தான். நீ ஆண்டவரை தேடினால் எல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும். அவ்வளவுதான். அதற்காக தான் ஆண்டவர் உன்னை அழைத்து கொண்டு வந்திருக்கின்ற அந்த காலை நேரத்திலும் நீ தனியாக இருக்கின்ற என்று சொல்லி ஒரு நாளும் நீ நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உன்னோடு கூட இருக்கின்றவர் பெரியவர். அவர் உன்னை ஒரு நாளும் உன்னை விட்டு விலகவே மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன ஆண்டவர் இந்த காலை நேரத்திலும் அவர் உன்னோடு கூட இருக்கின்ற ஆண்டவர். நீ தனிமையிலே இல்லை, தனிமையிலே இல்லை. ஐயோ நான் நேசித்தவர்கள், ஐயோ நான் யாரை நம்பி நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனோ, ஐயோ நான் பெற்றெடுத்தவர்கள், ஐயோ எனக்கு துணையாய் வந்தவர்கள் என்று சொல்லி நீ நினைக்கலாம். ஆனால் இன்றைக்கு எல்லாம் கைவிட்ட நிலையில தனியாக இருக்கின்றேன் நீ சிந்திக்கலாம். ஆனா உன்னோடு கூட இருக்கிறவர் பெரியவர், மறந்து விடாதே. உன்னோடு கூட இருக்கிறவர் பெரியவர். அவரை மட்டும் நீ பற்றிக்கொள், அவரை மட்டும் நீ பற்றிக்கொள். கர்த்தர் உன்னை உயர்ந்த ஸ்தலங்களிலே உன்னை கொண்டு போய் நிறுத்துவார். உன்னை கைவிடாத ஆண்டவர் இன்று உயிருள்ள ஆண்டவர், இன்று உயிருள்ள ஆண்டவர் உன்னை கைவிடவே மாட்டார். உன்னோடு கூட இருந்து அவர் சொல்லுகின்ற வார்த்தை, நான் உன்னோடு கூட இருந்து பலத்த அற்புதமான காரியத்தை செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். அற்புதமான காரியத்தை செய்கின்றவர் நம்மோடு கூட இருக்கின்றார். நீ உற்சாகப்படு, கவலைப்படாத, தைரியமாயிரு.
யாரும் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நீ தேட வேண்டிய நாட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆண்டவர் உனக்கு துணையாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் தானாக எல்லாவற்றையும் உனக்காக அவர் செய்து முடிப்பார். கர்த்தர் யாவையும் எனக்காக செய்து முடிப்பார். பற்பல நேரங்களில் இதை சொல்லுகின்றோமே தவிர நாம் விசுவாசிக்கிறது இல்லை. விசுவாசிக்கிறவன் தேவனுடைய மகிமையை காண்பான். இந்த காலை நேரத்துல ஆண்டவர் பேரில் நீ விசுவாசம் வைக்கும் பொழுது கர்த்தர் மகிமையான காரியத்தை நீ காணும்படியான பாக்கியத்தை தேவன் உனக்கு தருவார். பிதாவே, இந்த காலை நேரத்திற்காக நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கின்றோம். நீர் கற்றுக் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. என்னோடு கூட நீர் பேசினீர், எங்களோடு கூட நீர் பேசினீர். உம்முடைய வார்த்தைக்காக, உம்முடைய வார்த்தையை நீர் ஆசீர்வதித்து நீர் விட்டு கொடுத்ததற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தொடர்ந்து நீர் தாமே எங்களை பலப்படுத்தும், பாதுகாட்டும், எங்களை வழிநடத்தும், நல்ல ஆலோசனை நீர் தாரும். இந்த வாரம் முழுக்க உம்முடைய சமூகத்திலே நாங்கள் இருப்பதற்கு நீர் உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சமாதானமும் நம் அனைவரோடு கூட இன்றும் என்றும் இருப்பாராக. ஆமென்.
Praise the Lord, oh my soul, praise the Lord. And praise the Lord, oh my soul, praise the Lord.